ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. எம் ஆசானே அகத்திய பெருமானே, ஒவ்வொரு நாளும் யாம் சூட்சமமதில் இருந்து கண்டுகொண்டுதான் இருக்கின்றோம் இச்சிவ சபையில் நடக்கும் அப்பூஜை நிலைகளை. அந்நிலைகளை எல்லாம் அவ்வப்பொழுது பெருநூல் தாங்கிய சீடனுக்குள் யாமிருந்து ஆற்றிய பணி நிலைகளில் சில நாட்களில் யாம் அதனை அனுபவித்து பெருமகிழ்ச்சி கொண்டோம். அந்நிலைதனை உணர்ந்த அகத்திய பெருமானே, உம்முடைய ஆற்றலினால் சிவமகா வாலை சித்தனுடைய பேர் ஆற்றலை பயன்படுத்தி இப்பாலனுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை புகுத்தி இப்பாலனுக்குள் எம்மை அமர வைத்து இன்று சிவத்திற்கு நடந்த இம்முழுமதி நல்நாளில் ஏற்பட்ட அப்பூஜை நிகழ்வில் எம்மையும் உள் அமர வைத்து இயல்பு நிலையில் எம்மை அப்பூஜை நிலையில் கலக்க வைத்த அகத்திய பெருமானுக்கு யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு நன்றிதனை தெரிவித்து பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையில் இனி வரும் சீடர்களையும் யாம் சீர்படுத்தி நல்வழியில் நடத்துவோம் என்ற வாக்குறுதிதனை எம் ஆசானுக்கு யாம் அகமகிழ்வோடு தெரிவித்து வந்த சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிதனை யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு வழங்கி அமர்கின்றோம். சுப நிகழ்வாய். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி.
சீற்றம் கொண்ட விஸ்வமித்திரனை சீறி பாய்கின்ற தவக்குண்டலினி பாம்பினை தன்கரமதில் ஏற்று சிரசுதனில் ஏற்றி வைக்கும் பாம்பாட்டி சித்தனையும் அற்புதமாக சீற்றங்களும் சர்ப்ப சீற்றந்தனையும் குறைத்து அருள் நிகழ்வாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் ஆற்றல் கொண்டு அனுக்கிரக நிலை கொடுக்கின்ற ஆசிதனை பகிர வைத்த சிவபெருமான் திருவடிக்கு அத்துணை நன்றிகளையும் சமர்ப்பித்து அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் பிரபஞ்ச மகா.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இன்னைக்கு நல்ல முறையில் பேராற்றலாய் பெரும் கருணை வடிவமாய் இறையாற்றலாய் இறை கருணை வடிவமாய் இறை பேராற்றலாய் இறை பிரபஞ்சம் வந்து அற்புதமாக நிகழ்த்திய சிவவுரை, அது பெருவுரை, பெருமகா உரை, பிரபஞ்சம் அறியா உரை, எங்கும் காணாமுறை, எவ்விடமும் பார்க்க முடியாத அற்புதமான உரை. அத்துணை கணங்களும் மகிழ்ந்த தருணம், அத்துணை கணங்களும் ஆச்சரியப்பட்டு நின்ற தருணம். உச்சகட்ட உரையாக, உயர் சீற்ற உரையாக மாற்றம் காண வேண்டும், கலியுகம் மாற வேண்டும், தர்மயுகம் மல மலர வேண்டும், சிவதவம் மலர வேண்டும், சித்த கூட்டங்கள் அற்புதமாக பாரதத்தை ஆள வேண்டும், திருமுருகன் கரங்களிலே இருக்கின்ற செங்கோல் பிரபஞ்சத்தை வலம் வந்து சுழன்று வருகின்ற நிலையிலே அற்புதமான இயல்பான இயல்பான மாற்றத்தை, இயல்பான ஆளுமையை தன்மையை சிவசபை சூட்சமமாக மகா சூட்சமமாக பாரதத்தை ஆளுகின்ற நிலையும் பாருலகம் ஆளுகின்ற நிலையும் அற்புதமாக இயல்பிலே நடைபெற வேண்டும் என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைதனை சிந்தையிலே வைத்து அற்புதமாக அமர்ந்திருக்கின்ற சித்த பெருமகனாம் அகத்தியத்தின் திருவடி பணிந்து அருளாற்றல் மிக்கவனை பேராற்றல் மிக்கவனை பெருங்கருணை உடைவை உடையவனை அகத்தியனை அற்புதனை ஆசானை அருள் வடிவ சிவ வடிவ சித்த வடிவ பிரபஞ்ச மகாவடிவ உன்னத உயர் வடிவ உத்தம சத்திய நித்திய நிகரில்லா தெய்வீக தேவலோக சபைதனை அமைத்த வடிவுடை நிலை கொண்ட வடிவுடை அன்னையாக அமர்ந்து அற்புதமாக ஈசனாக அமர்ந்து ஐயனாக அப்பனாக நண்பனாக நல் ஆசானாக அமர்ந்து நற்சபையை பொற்சபையை பொன்னம்பர உயர் சபையை சித்தர் கூட்டங்களை தன்னகத்தே ஒருங்கே இணைத்து அற்புதமாக ஆண்டு வருகின்ற அத்தகைய திருவடி வணிந்து திருத்தாள் வணிந்து இத்தகைய நிகழ்வு எவ்வெல்லையிலும் எத்தகைய நிலையிலும் எந்த லோகங்களிலும் நடைபெறாத நிகழ்வாக தேவர்களும் சித்தர்களும் வந்து மாந்தர்களுடன் இணைக்கு இணையாக சரிக்கு சரியாக நின்று அலா உலாவி அற்புதமாக இகலோகத்தில் வாழும் கலையை கற்றுக் கொடுத்து மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு பயணப்பட வேண்டும், எவ்வாறு இறையை அடைய எத்தனித்து முயல வேண்டும் என்கின்ற அற்புதமான நிலை தன்னை எளிய நடைமுறை நிலையிலே இதுவரை யுகம் அறியாத நிலையிலே சித்தனை சித்த நிலை அடைய அப்படி அப்படி செய்ய வேண்டும், இப்படி செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும், வாசியை இப்படி நிறுத்த வேண்டும், அதை இத்தனை அங்குலம் நிறுத்த வேண்டும், இத்தனை அங்குலம் பார்க்க வேண்டும், அங்கு சக்கரம் சொல்லுது, இங்கே சக்கரம் சுழண்டுக்கிட்டு இருக்குது, அதுக்கு இப்படி இன்னும் தெய்வங்கள் இருக்குது, எல்லா நிலைகளும் உண்மையாக இருந்த போதும் சிவசபையிலே சும்மா இருந்தவனுக்கு சிவ நிலை கொடுக்கின்ற அற்புதமான அத்தகைய நிகழ்வினை இங்கே வந்து அகத்திய பெருமான் எல்லாரோடையும் சேர்ந்து வச்சு நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு. உயர்வான ஞான பயணத்தை எளிமையான முறையில் அகத்திய மகா பட்டறை, அகத்திய ஞான பட்டறை, அகத்திய சிவபட்டறை என்கின்ற அற்புதமான தலத்திலே இருந்து சித்தர்கள் துணை சித்தர்களையும் தன்னோட துணைக்கு வச்சுக்கிட்டு அற்புதமாக பயணப்பட்டு எல்லாருக்கும் பயணப்பட்டு பயணப்பட வைத்து அற்புதமாக வழிநடத்தி செல்கின்ற அற்புதமான ஆசானை திருவடி பணிந்து நற்சச்சங்க இறை சச்சங்க உயர் சச்சங்க உன்னதமான வாழும் கலையை கற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான நற்சச்சங்க பெருவிழாவிலே பெருமிதமாக உரையாற்றி மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை மன மதிய வேளை உணவுண்ணும் விருந்துக்கு அத்தகைய தான நிலைக்கு அத்தகைய அமித பகிர் நிலைக்கு அற்புதமாக அகத்தியன் வந்து உணவருந்த அற்புதமான கணங்களை உடை உடன் வைத்து எங்கும் காணா நிகழ்வாக சிவப்பிரபஞ்ச மகாபிரபஞ்ச பேராற்றல்களை தன்னகத்தை வைத்து உணவுண்ணும் நிகழ்விற்கு அகத்தியனை அழைக்கின்ற தருணம். அத்தனை ஏற்பாடு நிலைகளையும் செய்து அகத்திய பெருமானை அழைக்கின்ற அற்புதமான அத்தகைய நிகழ்வு தொடங்கும் என்பதை அகத்திய பெருமானின் திருவடியிலே இருந்து உரைத்து மலர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
நல் முழுமதி பெருநாளின் நல்லாசிகளை இயல்பு நிலை சீடர்களுக்கும் ஆழி நாடு நகரம் தாண்டி அமர்ந்திருக்கின்ற சீடர்களுக்கும் சூட்சம சீடர்கள் யாவருக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். இன்புற்று வாழ்க.
அகத்தியமே ஜெயம்.
ஆனந்தமே அகத்தியம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியமே ஜெயம்.
ஆனந்தமே அகத்தியம்.
ஆனந்தமே அகத்தியம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா வாலை சித்த சபையே போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா வாலை சித்த சபையே போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் சிவாய நமக.
சிவாய நமக. ஒரு சங்கு சங்கு அடிச்சுங்க, நல்லா மகிழ்ச்சியா ஒரு சங்கு.